ஈரோடு அருகே மாயமான பெண் குழந்தை 7 தனிப்படைகள் அமைத்து சல்லடை போட்டு தேடி வந்த போலீசார் 25 நாட்கள் தொடர் விடாமுயற்சியின் பலனாக குழந்தை மீட்கப்பட்டு பெற்றோருடன் ஒப்படைப்பு. திக் திக் சம்பவத்தின் முழு விவரத்தை இந்த வீடியோ தொகுப்பில் காணலாம். ஈரோடு மாவட்டம் சித்தோடு அருகே சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்த மேம்பாலத்தின் கீழ் ஆந்திராவைச் சேர்ந்த வெங்கடேசன் கீர்த்தனா தம்பதியினர் தங்கியுள்ளனர். துடப்பம் தயாரித்து விற்பனை செய்து வாழ்ந்து வந்தனர். இந்த தம்பதியினருக்கு 5 வயதில் ஒரு மகனும் 1.5 வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த மாதம் 15ஆம் தேதி இரவு 2 குழந்தைகளையும் கொசு வலையில் உறங்க வைத்துவிட்டு பெற்றோர்கள் அதற்கு வெளியே உறங்கியுள்ளனர். மறுநாள் அதிகாலை எழுந்தபோது கொசுவலை கிழிக்கப்பட்டு பெண் குழந்தை காணாமல் போயிருந்தது. அதிர்ச்சியடைந்த பெற்றோர் குழந்தையை பல இடங்களில் தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தகவல் அறிந்த சித்தோடு காவல்துறையினர் குழந்தை கடத்தல் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுஜாதா உத்தரவின் பேரில் 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தேசிய நெடுஞ்சாலையோர பகுதிகளில் உள்ள சிசிடிவி கேமராக்களில் பதிவான காட்சிகளை சேகரித்து ஆய்வு மேற்கொண்டு வந்தனர். நூற்றுக்கணக்கான சிசிடிவி கேமரா வீடியோக்களை போலீசார் ஆராய்ந்து பார்த்தனர். இந்த நிலையில் மர்ம கும்பல் ஒன்று குழந்தையை கடத்தி சென்றது தெரிய வந்தது. தொடர்ந்து 25 நாட்கள் அயராது தேடுதல் வேட்டையை நடத்திய சித்தோடு போலீசார் இன்று நாமக்கல் மாவட்டத்தில் வைத்து அதே மர்ம கும்பலிடமிருந்து குழந்தையை மீட்டனர். கடந்த சில நாட்களாக ஈரோடு காவல்துறையினருக்கு கடும் சவாலாக இருந்த அந்த வழக்கில் குழந்தை பத்திரமாக மீட்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஈரோடு மாவட்ட காவல்துறையினர் தொடர்ந்து இதுபோன்ற குழந்தை கடத்தல் சம்பவத்தில் ஈடுபடும் நபர்களை கண்டறிந்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.